நோய் தீர்க்கும் கண்ணாடி மாரியம்மன் கோவிலில் மற்றும் அருள்மிகு சின்னம்மன் படவேட்டம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த பழைய சாட்டாங்குப்பத்தில் 200 ஆண்டுகளுக்கு முன் கண் நோயால் பாதிக்கப்பட்ட கிராம மக்களுக்கு அம்மனாக தோன்றி காட்சியளித்து கண் சிகிச்சை அளித்து வியாதியை சரி செய்த கண்ணாடி அம்மனுக்கு தற்போதுள்ள புதிய சாட்டான்குப்பத்தில் ஆலயம் அமைத்து அருள்மிகு ஸ்ரீ சின்னம்மன், ஸ்ரீ படவேட்டம்மன் ஆகிய ஆலயங்களுடன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்து வந்தனர். அதன்படி 12 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது 3 அம்மனுக்கும் ஆலயம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாக கலச பூஜைகளுடன் கலச நீர் மேலதாளங்கள் முழங்க கிராம பெண்கள் சீர் சுமந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கும் 3 அம்மனுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு பின்னர் பக்தர்கள் மீது கலச நீரானது தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இங்குள்ள கண்ணாடி மாரியம்மன் கோவிலில் கண் தொடர்பான பிரச்சனை நீங்குவதற்கு இங்குள்ள அம்மனை வழிபட்டு கண்ணாடி அணிவித்தால் பூரண குணமாகும் என்பது ஐதீகமாக உள்ளது. கும்பாபிஷேக விழாவில் பழவேற்காடு, மீஞ்சூர், பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.